ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு அதிசார குரு பயிற்சி. அதிசார குரு பயிற்சினா என்ன என்ன பண்ணுவார் அப்படின்னா, எப்போதுமே வந்து பாருங்க, குரு பகவான் 12 மாதத்துக்கு ட்ராவல் பண்ணுவார். அப்போ வந்து ஒரு சின்ன ரிலாக்ஸுக்காக அவர் வந்து பாருங்க முன்னாடி பின்னாடி வீட்டுக்கு ட்ராவல் பண்ணுவார். ஸோ இந்த தடவை வந்து குரு பகவான் 3 மாதங்கள் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு. விருச்சிக ராசிக்கு என்ன நடக்கும், என்ன தருவார் அப்படி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாருங்க, 8இல் மறைந்தாரா குரு, 9க்கு வராருங்க. 9th place 9க்கு குரு. ஓடி பொண்ணுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு அந்த 9 குரு தான் பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 9ஆம் எட்டு விதி உங்கள் ஜாதகத்தில் 9ல வரக்குள்ள நிச்சயமாக வந்து பாருங்க பாக்கியத்தை கொடுப்பார். பாக்கியம்னா என்ன? பாக்கியன்றது உங்கள் தந்தை உங்களுக்கு என்ன சேர்த்து வச்சிருக்காருன்றது பாக்கியம். அதே டைமில் உங்கள் போன ஜென்மத்தில் நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு சின்னதாக அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க, ஒரு கோயிலுக்கு செங்கல் எடுத்து வச்சிருப்பீங்க, ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் பாக்கியம். அப்போ குரு தான் கோவில். அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல குரு வந்து பணம், நகை, தொழில் வளர்ச்சி, டெவலப்மெண்ட் சோர்ஸ், இதை வந்து விருச்சிக ராசி எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா இவர் 9ல நிற்கக்குள்ளேயே நம்ம ராசியை டைரக்ட் விசிபிளுங்க. டைரக்ட் விசிபிள்னா நம்ம ராசியை நேரடியாக பார்ப்பார். விருச்சிக ராசிக்கு குருவின் பார்வை பூர்வ புண்ணியாதிபதி, 2க்குரியவர், தனம் காரகன், பஞ்சமாதிபதி அப்படிலாம் வந்து உங்களுக்கு அவர் 9ல இருக்குள்ள நிச்சயமாக வந்து பாருங்க உச்சம் பெறுகிறாருங்க. அப்போ உச்சம் பெறக்குள்ள அனுஷம், விசாகம், கேட்டை இந்த 3 ஸ்டாருக்குமே குருவுடைய கனெக்டிங் கண்டிப்பாக வரும். சரிங்களா? விசாக நட்சத்திரம் இங்கே குருவின் நட்சத்திரம் விருச்சிக ராசியில் உள்ளதுங்க. அப்போ இது வந்து யோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு தரும். இப்போ அனுஷத்தில் பிறந்தவங்க தான் மகான்கள் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க, குருவுடைய கனெக்டிங்கில் வரும். கேட்டை என்பது புதன். புதன் வந்து இன்டெலிஜென்ட் மைண்ட். அப்போ விருச்சிக ராசிக்கு என்ன தசை என்ன புத்தி அப்படி போகிறத பார்த்துக்கோங்க. குரு இதில் வந்து உங்களுக்கு கனெக்டிங் ஆனார்னா, உதாரணத்துக்கு ஒரு ராகு தசை நடக்குதுன்னா, ஒரு கேது தசை நடக்குதுன்னா, அதில் குரு பகவான் போறாரா பாருங்க, சூப்பராக அள்ளி கொடுத்துருவாருங்க. இந்த 3 மாதம் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வந்து லட்சத்தையும் கோடியையும் இந்த அதிசாரத்தில் தான் கொடுப்பார். ஏன்னா குரு உச்சம் பெறுகிறார் புனர்பூசத்தில். புனர்பூசம் என்பது வந்து பாருங்க ஒரு விடியலை நோக்கிய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வந்து பாருங்க இழந்த ஒளியை மீண்டும் கொடுப்பது. அப்போ விருச்சிக ராசிக்கு அந்த இழந்த ஒளியை கொடுத்துட்டு ராசியே பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவார்னா, இந்த இடத்துல உங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டு, வேலையில் மாற்றத்தை உண்டு. வேலையில் நிறைய பேருக்கு பிரச்சனை, வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு வேலையை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய பேர் லாஸு, மணி லாஸு, ஷேர் மார்க்கெட்டில் லாஸு. அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேர் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. 8இல் குரு அவமானத்தை நிறைய தந்தார். இப்போ உங்களுக்கு 9ல வரக்குள்ள அந்த அவமானத்தை தொடச்சிருவீங்க. நிச்சயமாக வந்து பாருங்கள், பல லட்சங்களை இழந்தவங்களுக்கு வந்து நிச்சயமாக லட்சியங்களை அடைவதற்கு குரு உதவி செய்வார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் உங்களுக்கு வெளிநாடுக்கான பிளானட்ஸும் குரு தாங்க. அப்போ வெளிநாடு வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கொடுப்பார். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாருங்கள், நன்மையை வந்து அதிகமாக இந்த குரு கொடுக்காம போக மாட்டார். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் நல்லாயிருக்கும். அதே நம்ம பண்டிகை நாட்களில் இந்த குரு பயிற்சி நடக்குதுங்க. பண்டிகை நாள்னா நம்ம தீபாவளி தான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதில் விஜயதசமி நம்ம வர்றதுங்க, அதே டைமில் தீபாவளி வருது. அப்போ இந்த காலகட்டங்கள் வந்து பாருங்கள், உங்களுடைய கையில் வருமானம் அதிகமாக இருக்கணும் இல்லையா, பணம் இருக்கணும் இல்லையா, குடும்பத்துக்கு நிறைய. இப்போ வந்து ஒரு தீபாவளினா மினிமம் ஒரு 10,000 20,000 இல்லாமல் தீபாவளி கொண்டாட முடியாது. அதுக்கு வந்து நிறைய சோர்ஸை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. விருச்சிக ராசி வந்து நல்ல பாசிட்டிவாகவே இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த தடவை விருச்சிக ராசிக்கு அதிசார குரு பயிற்சி யோகம் எவ்வளோ பெர்சன்ட் சார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா 90% எடுத்துக்கலாம். ஸோ 90 சரிங்களா, 90% உங்களுக்கு யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து முருகப்பெருமான் தாங்க. விசாகம் வந்தாலே திருச்செந்தூர் முருகன், இவரை வந்து பிடிங்க, ஜெயிச்சிடலாம். குரு என்பவர் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தான் இருக்கார், திருச்செந்தூரில் இருக்கார். ஸோ திருச்செந்தூர் முருகன் டெம்பிளுக்கு போயிட்டு வந்தாலே விருச்சிக ராசி யோகத்தை கொடுப்பாங்க. அதே டைமில் குன்றில் மேலிட்ட குமரன், அதாவது பழனி மலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி முருகன்லாம் வணங்குங்க, நிச்சயமாக யோகத்தை கொடுப்பாரு. மற்றும் வந்து பாருங்கள், இதில் வந்து விசாகம் இந்த கேட்டையெல்லாம் இருக்கிறவங்க நிச்சயமாக அந்த சித்தர்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. குரு 9ல் வரக்குள்ளே சிவன் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, மலை வழிபாடு. ஸோ திருவண்ணாமலையெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கும். இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.